Can start? Okay. அனைவருக்கும் வணக்கம். அஹ் என் பேர் கார்த்திகேயன் தனுஸ்ரீ. ஸோ எனக்கு அதிபதியில இருக்கிறது வந்து ஒரு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் இது. நான் போன வாட்டியும் நடிச்சேன். ஆனா அதிபதிங்கிறது வந்து ரொம்ப ஸ்பெஷலான இடம். உங்களுக்கு உங்களை நடிக்கிறது மட்டும் இல்லாம உங்க பர்சனாலிட்டியும் அவங்க ரொம்ப டெவலப் பண்ணுவாங்க. ஸோ பஞ்சதந்திரத்துல கதைகள்ல பாத்தீங்கன்னா மூணு நாள் ஷோ நடந்துச்சு. ஸோ முத நாள் நான் ஒரு முயலா இருந்தேன். முயலா இருந்த போது நான் வந்து ஆஹ் நான் நான் டான்ஸ் ஆடினேன், எனக்கு ஜாலியா இருந்துச்சு. ரெண்டாவது நாள் நான் ஒரு வேடனா இருந்தேன், திடீர்னு ஒரு மாற்றம், ஆனா இன்னும் சுவாரஸ்யமா இருந்துச்சு. மூணாவது நாள் நான் ஒரு யானையா இருந்தேன், தண்ணியை தேடி போறது. இது இன்னும் ஒரு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு. மத்த நான் போன நாடகத்துல நடிச்சதை விட இந்த வாட்டி எனக்கு இன்னும் நிறைய இன்னும் சுவாரஸ்யமா இருந்துச்சு ஃபுல்லா இந்த இதெல்லாம் செய்யறதுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வைஷ்ணவி. ஆஹ் எனக்கும் வந்துட்டு அதிபதியில நடிக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுதான் என்னோட முதல் நாடகம். அதிபதியில மட்டும் இல்ல, ஆக்டிங்கே நான் இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பண்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் நாளும் நான் ஹண்ட்ரடா தான் நடிச்சேன். ரெண்டாவது நாள் வந்துட்டு என்னால வர முடியல. ஸோ தனுஸ்ரீ வந்து நடிச்சாங்க. இப்போ மூணாவது நாள் வந்துட்டு நான் தான் திருப்பி நடிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நாள் வந்து எனக்கு அவ்வளோவா பயம் இல்லை, ஏன்னா வந்துட்டு ஸ்கூல்ஸ் தான் வந்தாங்க. ஆனா இப்போ மூணாவது நாள் வந்துட்டு நிறைய தெரிஞ்சவங்க அந்த மாதிரி வர்றதுனால எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. ஸோ ஆனா என்னால முடிஞ்சதை நான் கொடுத்துருக்கேன். ஸோ அவ்வளவுதான்.
வணக்கம், என் பேர் குணஸ்ரீ முருகன். ஆஹ் நான் வந்துட்டு அதிபதியில இதான் என்னோட முதல் நாடகம். முதல் நாடகம் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகல. ஏன்னா எல்லாரோட எல்லாரும் கூடயும் ரொம்ப க்ளோஸா பழகும் போது ஒரு ஃபேமிலி பாண்ட் மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒரு ஃபேமிலி பாண்ட் கூட இருக்கும்போது, ஃபேமிலி பாண்ட் நடிக்கும் போது அது ஒரு தனி சந்தோஷமா இருந்துச்சு. ஆக்டிங்ல வந்துட்டு நான் இதோட ஆஹ் நாலு நாடகம் நடிச்சிருக்கேன், ஸ்டேஜ் பிளேல நடிச்சிருக்கேன். ஸோ இது வந்துட்டு அதிபதியோட முதல் நாடகம். அது இன்னைக்கு தான் என்னால வர முடிஞ்சது. ஸோ இன்னைக்கு ஒரு என்னோட முழு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கொடுத்துருக்கேன். ஸோ என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன். ஓகே, நன்றி.